டிசம்பர் 13ஆம் தேதி நாடாளுமன்றத்தினுடைய புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துல பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நடந்தது. பார்வையாளர் மாடத்திலிருந்து 2 பேர் கீழே குதித்து புகை குப்பிகளை அவங்க வந்து கையில வச்சிருந்தாங்க, வீசினார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்திருக்கு. இப்ப இது நடந்த உடனே எதிர்கட்சிகள் இயல்பாவே என்ன கேட்கறாங்கன்னா, இது ஏன் நடந்தது? புதிய நாடாளுமன்ற கட்டிடம், பலகட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கு, இதையெல்லாம் தாண்டி இவங்க எப்படி வந்து உள்ள வந்தாங்க? அப்ப செக் பண்ணலையா? புகை குப்பிகள் எப்படி அவங்க வந்து உள்ள கொண்டு வர அனுமதிக்கப்பட்டார்கள்? எனவே இது சம்பந்தமாக உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், அதை பேஸ் பண்ணி நாங்கெல்லாம் எங்களுடைய கருத்துக்களை சொல்லணும், எனவே விவாதம் செய்வதற்கான ஒரு ஏற்பாடு வேணும் அப்படிங்கிறத கேட்டாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சு, இவ்வளவு பேர் கேட்டாங்களே, உள்துறை அமைச்சர் வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள கொடுத்தா தான் என்ன குறைஞ்சு போறாரு? ஆனா உள்ள அவர் பேசவே இல்லை. அதுக்கு பதிலா வெளியில நடந்த ஒரு ஊடக நிகழ்ச்சியில இது சம்பந்தமான சில கருத்துக்களை சொல்றாரு. இப்ப இது வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டது அநியாயம் அப்படின்னு கேள்வி எழுப்புறது ஒரு பக்கம், இன்னொன்னு எதிர்த்து பேச தடுத்து பேச ஆள் இல்லாம மொத்த பேரையும் வெளியில அனுப்பிச்சிட்டு மோசமான எல்லா மசோதாக்களையும் அவங்க வந்து சட்டமாக்கிடுவாங்க அப்படின்னு அந்த தலையங்கத்துல எழுதியிருக்கு. ஆனா தலையங்கம் எழுதப்பட்ட பிறகு அந்த IPC, CrPC, Indian Evidence Act இந்த 3 சட்டங்கள் சம்பந்தமாக அவசர அவசரமாக எதிர்கட்சி எம்பிக்களே இல்லாமல் அவை நிறைவேற்றப்பட்டன. அதே போல தேர்தல் ஆணையம் சம்பந்தமாக அதனுடைய ஆணையர்களை தேர்வு செய்வதற்கான கமிட்டியில யார் யார் இருக்கணும்னு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்ல, அந்த தீர்ப்பு வந்து Modi அரசாங்கத்திற்கு ஒத்து வராத காரணத்தினால அந்த தீர்ப்பை ஓவர் டர்ன் பண்ணுவதற்காக இவங்க வந்து ஒரு தனியான சட்டம் கொண்டு வர முயற்சி செய்து அதையும் இப்ப பாஸ் பண்ணிட்டாங்க. எதிர்கட்சி எம்பிக்கள் யாரும் இல்லை, அதனால அதையும் அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. அதனால நாடாளுமன்றம் சீர்குலைக்கப்படுவது மட்டுமல்ல, நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பதிலிருந்து தேர்தல் எதேச்சாதிகாரம் என்பதை நோக்கி, அதாவது மெஜாரிட்டி இருந்தா என்ன வேணா செய்யலாம் என்பதை நோக்கி நாடு போய்கொண்டு இருக்கிறது என்பதை உணர்த்துவதாகத்தான் இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கணும். அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி டிசம்பர் 18, 24 வாரத்துக்கான தலையங்கம். நாடாளுமன்றமே சீர்குலைக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. நம்ம வந்து இதுக்கு முன்னால பார்த்திராத அளவுக்கு மோசமான விஷயமாக 146 எம்பிக்கள் இந்த தலையங்கத்தை எழுதும் போது 146 எம்பிக்கள் வந்து மக்களவையிலிருந்தும் மாநிலங்கள் அவையிலிருந்தும் இடைநீக்கம் செய்யப்பட்ட ஒரு காட்சி. அதாவது இது குளிர்கால கூட்டத்தொடர், இனிமே குளிர்கால கூட்டத்தொடர் முடிகிற வரை எஞ்சியுள்ள இந்த காலம் முழுக்க இடைநீக்கம் செய்யப்பட்ட எம்பிக்கள் அவைக்கு வர முடியாது அப்படிங்கிற அளவுக்கான மோசமான ஒரு நடவடிக்கைங்கிறது இந்த காலகட்டத்துல எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப பார்லிமெண்ட்டுக்குள்ள யாரு இருக்கா? ஆளுங்கட்சி இருக்கு. எதிர்கட்சிகளே இல்லையா அப்படின்னா இருக்காங்க. ஆனா அவங்க உண்மையிலேயே எதிர்கட்சி இல்லை. பாஜக அரசாங்கத்திற்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய கட்சிகள், உதாரணமாக பிஜு ஜனதா தளம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி, அதிமுக, இவங்கெல்லாம் தான் உள்ள உட்கார்ந்துருக்காங்க. இப்போ இந்த இடைநீக்கம், இவ்வளவு பெரிய இடைநீக்கம் ஏன் நடந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். டிசம்பர் 13ஆம் தேதி நாடாளுமன்றத்தினுடைய புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துல பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நடந்தது. பார்வையாளர் மாடத்துல இருந்து 2 பேர் கீழே குதித்து புகை குப்பிகளை அவங்க வந்து கையில வச்சிருந்தாங்க, வீசினார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்திருக்கு. இப்ப இது நடந்த உடனே எதிர்கட்சிகள் இயல்பாவே என்ன கேட்கறாங்கன்னா, இது ஏன் நடந்தது? புதிய நாடாளுமன்ற கட்டிடம், பலகட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கு, இதையெல்லாம் தாண்டி இவங்க எப்படி வந்து உள்ள வந்தாங்க? அப்ப செக் பண்ணலையா? புகை குப்பிகள் எப்படி அவங்க வந்து உள்ள கொண்டு வர அனுமதிக்கப்பட்டார்கள்? எனவே இது சம்பந்தமாக உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், அதை பேஸ் பண்ணி நாங்கெல்லாம் எங்களுடைய கருத்துக்களை சொல்லணும், எனவே விவாதம் செய்வதற்கான ஒரு ஏற்பாடு வேணும் அப்படிங்கிறத கேட்டாங்க. இப்ப இதுல என்ன தப்பு? இதுல இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா எம்பிக்கள் வந்து இதை கேட்பதற்கு உரிமை இருக்கிறது என்பது மட்டுமல்ல, கேட்க வேண்டும்ங்கிற கடமையும் அந்த எம்பிக்களுக்கு இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு சீரியஸான விஷயம், நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் இதுக்கு வந்து பதில் சொல்லணும் என்று எம்பிக்கள் கேட்க வேண்டிய கடமையும் இருக்கு. ஆனா என்ன ஆயிடுச்சு, இவ்வளவு பேர் கேட்டாங்களே, உள்துறை அமைச்சர் வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள கொடுத்தா தான் என்ன குறைஞ்சு போறாரு? ஆனா உள்ள அவர் பேசவே இல்லை. அதுக்கு பதிலா வெளியில நடந்த ஒரு ஊடக நிகழ்ச்சியில இது சம்பந்தமான சில கருத்துக்களை சொல்றாரு. அப்ப அதனால எம்பிக்களுக்கு வந்து என்ன கோபம் அதிகமாகுது. நம்ம கேட்கிறோம், உள்ள அவர் வந்து சொல்லணும், நாடாளுமன்றத்தை மதிக்காமல், இவ்வளவு எம்பிக்கள் கேட்பதை மதிக்காமல் வெளியில போய் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றவர் உள்ள வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற அந்த கோபத்துல அவர்கள் கொந்தளித்தார்கள். அதை ஒட்டி முதல் கட்டமாக டிசம்பர் 18ஆம் தேதி 14 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுல 13 பேர் வந்து லோக்சபா, ஒருத்தர் வந்து ராஜ்யசபா. அதுக்கு பிறகு அடுத்தடுத்த கட்டமாக பல பேர் வந்து பல எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் ஆனாங்க. இப்போ வந்து எதிர்கட்சிகள் குறித்த இந்த இரும்புக்கர அணுகுமுறை இது வந்து Modi அரசாங்கத்துக்கு புதியதல்ல. அவங்களுக்கு எப்பவுமே எதிர்கட்சிகள் குறித்த மரியாதையும் கிடையாது, நாடாளுமன்ற மரபுகள் குறித்த மரியாதையும் கிடையாது. அதை நம்ம பார்த்திருக்கோம். அவங்களுடைய தொடர்ச்சியான அணுகுமுறையினுடைய ஒரு பகுதியாகத்தான் இது வந்து நடந்திருக்கு. இப்ப இந்த சஸ்பென்ஷன்லாம் வந்து யாரு உத்தரவு போடணும் அப்படின்னா ஸ்பீக்கர் தான் உத்தரவு போடணும். அப்ப கிட்டத்தட்ட ஆளுகிற அரசாங்கத்தினுடைய அந்த உத்தரவின் அடிப்படையில ஸ்பீக்கருடைய அந்த ஆர்டர்ஸ்ங்கிறது அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இதுக்கு முன்னால எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டதே இல்லையா, இதுதான் முதல் முறையா அப்படின்னா அப்படி நம்ம சொல்லலை. இப்ப 2014 Modi ஆட்சி வந்ததுல இருந்து இந்த லேட்டஸ்ட் சஸ்பென்ஷன் நடவடிக்கைக்கு முன்னால வரைக்கும் 92 எம்பிக்கள், அதாவது 2014ல இருந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகுது. இதுல 92 எம்பிக்கள் இந்த 10 ஆண்டு காலத்துல இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 23 பேர் வந்து கடந்த ஆண்டு மட்டும் 23 பேர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க. அப்ப அந்த 23 கழிச்சிட்டீங்கன்னா மீதி இருக்கிறவங்க தான் ஒரு 9 ஆண்டு காலம் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட எம்பிக்கள். ஆனா நீங்க இப்ப நடந்தது பாருங்க, ஒரே அடியா 140க்கும் மேற்பட்டவர்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப இது வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டது அநியாயம் அப்படின்னு கேள்வி எழுப்புறது ஒரு பக்கம், இன்னொன்னு எதிர்த்து பேச தடுத்து பேச ஆள் இல்லாம மொத்த பேரையும் வெளியில அனுப்பிச்சிட்டு மோசமான எல்லா மசோதாக்களையும் அவங்க வந்து சட்டமாக்கிடுவாங்க அப்படின்னு தலையங்கத்துல எழுதியிருக்கு. ஆனா தலையங்கம் எழுதப்பட்ட பிறகு அந்த IPC, CrPC, Indian Evidence Act இந்த 3 சட்டங்கள் சம்பந்தமாக அவசர அவசரமாக எதிர்கட்சி எம்பிக்களே இல்லாமல் அவை நிறைவேற்றப்பட்டன. அதே போல தேர்தல் ஆணையம் சம்பந்தமாக அதனுடைய ஆணையர்களை தேர்வு செய்வதற்கான கமிட்டியில யார் யார் இருக்கணும்னு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்ல, அந்த தீர்ப்பு வந்து Modi அரசாங்கத்திற்கு ஒத்து வராத காரணத்தினால அந்த தீர்ப்பை ஓவர் டர்ன் பண்ணுவதற்காக இவங்க வந்து ஒரு தனியான சட்டம் கொண்டு வர முயற்சி செய்து அதையும் இப்ப பாஸ் பண்ணிட்டாங்க. எதிர்கட்சி எம்பிக்கள் யாரும் இல்லை, அதனால அதையும் அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு எம்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணுவதால் சம்பந்தப்பட்ட அந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய குரல் அங்க வந்து ஒலிக்காது என்பது மட்டுமல்ல, அவரை தேர்வு செய்திருக்கக்கூடிய அந்த தொகுதியினுடைய மக்களுடைய குரலும் நாடாளுமன்றத்துல ஒலிக்காது என்பதை நம்ம வந்து ஒரு மோசமான விஷயமா தான் கருதணும். இது வந்து நாடாளுமன்றத்தை மதிக்காத போக்கு, அந்த மரபுகளை காலில் போட்டு மிதிக்கிற போக்கினுடைய ஒரு பகுதியாகத்தான் எதிர்கட்சி எம்பிக்களை இவங்க சஸ்பெண்ட் பண்ணதை பார்க்கணும். அது மட்டும் கிடையாது, நீங்க இந்த மசோதாக்கள்லாம் இவங்க வந்து சட்டமாக்குற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா பயங்கர ஆச்சரியமா போயிடும். இப்ப எதுக்காக வந்து பார்லிமெண்ட்ல செலக்ட் கமிட்டி இருக்கு, ஸ்டாண்டிங் கமிட்டி இருக்கு, தேவைப்பட்டா வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி செலக்ட் கமிட்டியை நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஆனா முக்கியமான மசோதாக்களை இந்த மாதிரி எந்த கமிட்டிகளுக்கும் அனுப்பாமல், விவாதத்திற்கும் போதுமான நேரம் கொடுக்காமல் அதிரடியாக நிறைவேற்றுவது என்பதும் நாடாளுமன்ற மரபுகளை மதிக்காத போக்கினுடைய அம்சம் அப்படிதான் நம்ம வந்து பார்க்கணும். ஒருவேளை இந்த செலக்ட் கமிட்டி இதுக்கெல்லாம் அனுப்பிச்சா கூட அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி செலக்ட் கமிட்டியில வந்து ஆளுங்கட்சியினர் அதிகமா இருப்பாங்க, எதிர்கட்சிகள் பேசுவதற்கான ஸ்கோப் வந்து குறைவாக இருக்கும். அதனால எல்லா கட்டத்திலையுமே விமர்சனங்கள் அல்லது எதிர்கருத்துக்கள் வராமல் தடுக்கிற அந்த வேலையை Modi அரசாங்கம் திட்டமிட்டு செய்கிறதுங்கிறத பாக்குறோம். இதோட சேர்ந்ததுதான் பிரதமரும் பார்லிமெண்ட்டுக்கு பெருசா வர்றதில்லை, வந்தாலும் உட்கார்றதில்லை, உட்கார்ந்தாலும் நடக்கிற விவாதத்துக்கு பெருசா பதில் சொல்றது இல்லை. அப்ப பிரதமரே வந்து அவைய மதிக்கல, மரபுகளை மதிக்கலைன்னா அந்த கட்சியினுடைய மற்ற எம்பிக்கள் வந்து மதிப்பாங்க நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. இந்த நாடாளுமன்ற புதிய கட்டிடம் திறக்கப்படும் போதே அதை ஒட்டி நடந்த பல விஷயங்கள் நமக்கு என்ன உணர்த்துச்சுன்னா, இதுக்கு பிறகு வர்றதெல்லாம் நிறைய அச்சுறுத்தலான காலமாகத்தான் இருக்கும், பல மோசமான நடவடிக்கைகள் தான் வரும்னு யூகிப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை இந்த புதிய நாடாளுமன்ற கட்டிடம் திறக்கப்பட்ட விதம்ங்கிறது நமக்கு உணர்த்துச்சு. இது வந்து ஒரு பழைய கட்டடத்திலிருந்து புதுசுக்கு மாறுறது மட்டும் கிடையாது. நாடாளுமன்றம் அல்லது மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிற அந்த அவை, நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கிற இடம் என்பன போன்ற அந்த நாடாளுமன்றத்தினுடைய எசன்ஸ், அந்த சாரம் என்பதே கூட மறுக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்தது. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா அந்த கோரை பற்களோடு சீறுகிற முகங்களோடு இருக்கக்கூடிய அந்த அசோக சின்னம், சிங்கங்களை கொண்ட அசோக சின்னம், அதே போல செங்கோலை கொண்டு வந்து அங்க ஸ்பீக்கர் பின்னால வைத்தது, இதெல்லாம் வந்து ஒரு மரபுகளும் முறைகளும் தீவிரமாக மாற்றப்படும், ரொம்ப பிற்போக்குத்தனமாக மாற்றப்படும் என்பதற்கான உதாரணங்களாகத்தான் இதை நம்ம பார்க்கணும். அதனால நாடாளுமன்றம் சீர்குலைக்கப்படுவது மட்டுமல்ல, நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பதிலிருந்து தேர்தல் எதேச்சாதிகாரம் என்பதை நோக்கி, அதாவது மெஜாரிட்டி இருந்தா என்ன வேணா செய்யலாம் என்பதை நோக்கி நாடு போய்கொண்டு இருக்கிறது என்பதை உணர்த்துவதாகத்தான் இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கணும்.